மாணவர்களே, இன்றைக்கு நாம் காணப்போகின்ற தலைப்பு இயல் ஒன்று இலக்கண பகுதி தொடர் இலக்கணம் என்பதாகும். மாணவர்களே, இந்த எட்வர்டு வந்தான் அப்படிங்கிற அந்த தொடரை படித்து பாருங்க. இதில் எட்வர்ட் அப்படிங்கிறது ஒரு மனிதருடைய அல்லது ஒரு சிறுவனுடைய பெயரை குறிக்கிறதுனால இதை நம்ம வந்து பெயர்ச்சொல் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ வந்தானுங்கிறது ஒரு வேலையை குறிக்கிறதுனால அதை நம்ம வந்து வினைச்சொல் அப்படின்னு சொல்கிறோம். அப்போது இந்த எட்வர்ட் அப்படிங்கிற அந்த பெயர் சொல்லுக்கு எழுவாய் அப்படிங்கிற வேறொரு பெயரும் இருக்குது. அப்போ எழுவாய் என்ன என்ன அப்படிங்கிறதுக்கு ஒரு சொற்றொடர் எழுவதற்கு காரணமாக இருக்கின்ற பெயர் சொல்லுக்குத்தான் எழுவாய் அப்படின்னு சொல்லுவோம். அந்த வகையில் எழுவாயானது என்றைக்குமே பெயர் சொல்லாகத்தான் இருக்கும். அடுத்த தொடர் பாருங்க, கனகாம்பரம் பூத்தது. இதில் கனகாம்பரம்ங்கிறது பெயரை குறிக்கிறதுனால பெயர் சொல் அல்லது எழுவாய் அப்படின்னு சொல்கிறோம். பூத்ததுங்கிறது ஒரு வேலையை குறிக்குது, அதனால் இது வந்து ஒரு வினைச்சொல். இங்கே பாருங்க, இந்த வினைச்சொல்லாக இருக்கிற பூத்ததுங்கிறது அந்த கனகாம்பரத்துடைய பயனாக இருக்குது. இப்போ பூவோட வேலை என்ன? பூக்கிறது. அப்போ ஒரு பயன், ஒரு வேலையை குறிக்குது. அதனால் பயனிலை அப்படின்னா என்னென்னா, ஒரு தொடரில் பயன் நிலைத்து நிற்கின்ற இடத்திற்கு பெயர்தான் பயனிலை அப்படின்னு சொல்கிறோம். அந்த வகையில் கனகாம்பரம் பூத்தது அப்படிங்கிற இந்த தொடரில் கனகாம்பரம்ங்கிறது ஒரு பெயர்ச்சொல், அந்த பூத்ததுங்கிறது ஒரு வினைச்சொல். அந்த வினைச்சொல் தான் பயனிலையாகவும் இங்கே இருக்குது. அடுத்த தொடரை பாருங்க, மீனா கனகாம்பரத்தை சூடினாள் அப்படின்னு இருக்குது. இங்கே இந்த சொற்றொடர் எழும்புறதுக்கு காரணமாக இருக்கிறது மீனா அப்படிங்கிற பெயர் தான். அதனால் அந்த மீனாங்கிற பெயரை நம்ம எழுவாய் அப்படின்னு சொல்கிறோம். அந்த மீனா வந்து என்ன வேலை செய்கிறா? சூடினாள். சூடினாள் அப்படின்னா அணிந்தாள் அப்படிங்கிற பொருளாகும். நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், ஒரு தொடரில் வினைச்சொல் தான் பயனிலை அப்படின்னு சொல்லுவோம். அதாவது பயன் நிலைத்து நிற்கிற இடம் வந்து பயனிலை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போது இந்த எழுவாய்க்கும் வினைச்சொல்லுக்கும் நடுவில் கனபா கனகாம்பரம் அப்படிங்கிற இன்னொரு ஒரு பெயர் சொல் இருக்குது. அது என்ன? இப்போ அதைத்தான் நாம் என்னன்னு சொல்கிறோன்னா செய்யப்படு பொருள் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுறோம். இப்போ செய்யப்படு பொருள் அப்படின்னு என்னன்னா, அப்போ அந்த எழுவாய் வந்து ஒரு வேலையை செய்வதற்கு அடிப்படையாக இருக்கிற அந்த பொருளுக்கு பேரு தான் செய்யப்படும் பொருள் அப்படிங்கிறது பேராகும். அப்போ பாருங்க, மீனா வந்து சூடினாள் அப்படின்னா அவ எதையோ சூடினாள் அப்படிங்கிற பொருள் தான் தருது. ஆனால் மீனா கனகாம்பரத்தை சூடினாள் அப்படின்னா மீனா வந்து கனகாம்பரம் அப்படிங்கிற பூவைத்தான் சூடினாள் அப்படின்னு உறுதியாக சொல்லுதில்ல. அதனால் இதை வந்து நம்ம என்னன்னு சொல்கிறோன்னா செய்யப்படு பொருள் அப்படின்னு சொல்கிறோம். அந்த வகையில் இந்த மீனா கனகாம்பரத்தை சூடினாள் அப்படிங்கிற தொடரில் மீனாங்கிறது எழுவாயி, சூடினாள்ங்கிறது பயனிலை, கனகாம்பரத்தை அப்படிங்கிறது செய்யப்படும் பொருள் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். அடுத்தது பாருங்க, என்றைக்குமே ஒரு தொடரில் அந்த எழுவாயும் செய்யப்படும் பொருளும் என்றைக்குமே பெயர் சொற்களாகத்தான் இருக்கும். அந்த பயனிலை அப்படின்னு சொல்கிற வினைச்சொல் இருக்குல்ல, அது மட்டும் வினை முற்றாகத்தான் இருக்கும். அப்போ பயனிலைங்கிறது என்ன? நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி பயன் நிலைத்து நிற்கின்ற இடம்தான் பயனிலை அப்படின்னு நம்ம சொல்லுறோம். அப்போ அந்த வகையில் பார்க்கும்போது என்றைக்குமே நம்ம எழுதுகிற அந்த தொடர்களில் செய்யப்படும் பொருள் கட்டாயமாக இருக்கணுமா அப்படின்னு கேட்டோன்னா இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் வந்து கிடையாது. அப்புறம் ஏன் செய்யப்படும் பொருள் ஒன்று ஒன்று வச்சாங்க அப்படின்னா, அந்த செய்யப்படும் பொருளுங்கிறது இருந்ததுன்னா, அந்த தொடரில் இருந்ததுன்னா அந்த தொடர் வந்து நல்ல விளக்கமாக இருக்கும், தெளிவாக புரியும் அப்படிங்கிறது தான் இதோட பொருளாகும். அடுத்த தலைப்பு பாருங்க, தோன்றா எழுவாய் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம பார்க்கலாம். அப்போ தோன்றா எழுவாய் அப்படின்னு என்னன்னா, கொடுத்திருக்கிற அந்த தொடரில் அந்த எழுவாய் வந்து தோன்றவில்லை, வெளிப்படவில்லை. அப்படி இல்லைன்னா அந்த தொடரில் எழுவாயே இல்லை, நம்ம வந்து குறிப்பால் தான் பொருள் உணர்கின்றோம் அப்படின்னா அதை நம்ம வந்து தோன்றா எழுவாய் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ எடுத்துக்காட்டு பாருங்க, படித்தாய் அப்படின்னு கொடுத்துருக்குது. அப்போ இங்கே படித்தாய் அப்படிங்கிறது ஒரு வேலையை குறிக்கிறதுனால வினைச்சொல், அதைத்தான் நம்ம வந்து பயனிலை அப்படின்னு சொல்லுவோம். அப்போ படித்தாய்ன்னா யார் படித்தாங்க? நீ படித்தாய். அப்போ அந்த நீங்கிற அந்த மனிதரை குறிக்கிற அந்த எழுவாய் வந்து இங்கே வந்து வெளிப்படையாக வரலை, நாம தான் வந்து குறிப்பால் உணர்கிறோம். அப்போது இந்த மாதிரி அந்த எழுவாய் வந்து வெளிப்படையாக தோன்றாமல் வருவதற்குத்தான் தோன்றா எழுவாய் அப்படின்னு பெயர்.
அடுத்து நம்ம பார்க்க போகிற தலைப்பு பயனிலை அப்படிங்கிற தலைப்பாகும். நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், ஒரு தொடரில் பயன் நிலைத்து நிற்கின்ற இடம் பயனிலை அப்படின்னு சொல்கிறோம். அப்போ பயனிலைங்கிறது எது? அந்த வினைச்சொல்லைத்தான் நம்ம வந்து பயனிலை அப்படின்னு சொல்கிறோம். இந்த பயனிலை வந்து மூன்று வகைப்படும். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா, முதல்ல வந்து வினை பயனிலை, பெயர் பயனிலை, வினா பயனிலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பயனிலை வந்து மூன்று வகைப்படும். இப்போ ஒவ்வொன்றாக பார்க்கலாம். இப்போ முதல்ல பாருங்க, இப்போ நான் வந்தேன் அப்படிங்கிற அந்த எடுத்துக்காட்டில் பாருங்க, இங்கே நான்ங்கிறது எழுவாயை குறிக்கும், வந்தேனுங்கிறது வினைச்சொல், அது வந்து பயனிலையை குறிக்கும். இங்கே வந்து பயனிலை வந்து என்ன சொல்லா இருக்குது? வினைச்சொல்லா இருக்கிறதுனால அதற்கு பெயர் வந்து வினை பயனிலை அப்படின்னு பேர். அடுத்தது பாருங்க, சொன்னவள் கலா. இந்த எடுத்துக்காட்டில் பாருங்க, கலாங்கிறது எழுவாயா இருக்குது, சொன்னவள் அப்படிங்கிறது பயனிலையாக இருக்குது. இருந்தால் கூட அப்போ சொன்னவள் கலாங்கும்போது சொன்னாங்க, யாரோ சொன்னாங்க ஒரு செய்தியை, சொன்னது யாரு? கலா. அப்போ இங்கே வந்து கலா தான் பயனிலையை குறிக்குது. அப்போ அந்த வகையில் அந்த கலாங்கிறது ஒரு பெயர் சொல்லாக இருக்கிறதுனால அதற்கு வந்து பெயர் பயனிலை அப்படின்னு பேர். இப்போ மூன்றாவதாக பாருங்க, விளையாடுபவன் யார் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ யாருங்கிறது ஒரு வினாச்சொல், கொஸ்டின். அப்போ இங்கே பாருங்க, அந்த யாருங்கிற வினாச்சொல்லு தான் பயனிலையாக வந்ததுனால இதுக்கு பேர் வந்து வினா பயனிலை அப்படின்னு பேர். அப்போ ஒரு பயனிலை வந்து வினையை கொண்டு முடிந்தால் வினை பயனிலை அப்படின்னு சொல்லணும், பெயரை கொண்டு முடிந்தால் பெயர் பயனிலை அப்படின்னு சொல்லணும், ஒரு வினாவை கொண்டு முடிந்தால் அதனை நம்ம வந்து வினா பயனிலை அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லணும். அடுத்தது பாருங்க, நம்ம தொடர்களை நம்ம எழுதும்போது ஒரு சில இடங்களை தவிர மற்ற இடங்களில் இந்த எழுவாய், பயனிலை, செய்யப்பட பொருள் இது எல்லாமே இந்த வரிசையில் தான் வரணும் அப்படிங்கிற ஒரு வரையறையே கிடையாது. இப்போ உதாரணமாக ஒரு தொடர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டால் முதல்ல வந்து எழுவாய் வரணும், கடைசியில் பயனிலை வரணும், அந்த எழுவாய்க்கும் பயனிலைக்கும் நடுவில் அந்த செய்யப்படும் பொருள் வரணும். இப்படி வந்ததுன்னா அந்த தொடர் வந்து சிறப்பாக அமையும். இது வந்து ஒரு வரையறையாக இருந்துகிட்ருக்குது. ஆனால் இந்த எழுவாய், செய்யப்படும் பொருள், பயனிலை மூன்றுமே இதே அமைப்பில் தான் எல்லா இடங்களிலுமே வரணுமானா அப்படி கிடையாது.
எழுவாய், பயனிலை, செய்யப்படும் பொருள் இந்த மூணுமே எங்கு வேண்டுமானாலும் இடம் மாறி மாறி வரலாம். இது வந்து நம்ம தமிழ் மொழிக்கே இருக்கிற ஒரு சிறப்பாகும். இப்போ எடுத்துக்காட்டு பாருங்க, நான் பாடத்தை படித்தேன். இந்த தொடரில் நான்ங்கிறது எழுவாய், பாடத்தைங்கிறது செய்யப்படும் பொருள், படித்தேனுங்கிறது பயனிலையாக இருக்குது, ஒரு முழுமையான தொடராக இருக்குது. ஆனால் இதே தொடரை பாருங்கள், நாம் பாடத்தை நான் படித்தேன் அப்படின்னு எழுதும்போது முதல்ல செய்யப்பட பொருள் வந்துடுது, நடுவில் எழுவாய் வந்துடுது, கடைசியில் வந்து படித்தேன் பயனிலை வருது. இதே தொடரை மேலும் நம்ம மாற்றி எழுதும்போது படித்தேன் நான் பாடத்தை அப்படின்னு கூட எழுதலாம். அப்போது இந்த அமைப்பில் பார்க்கும்போது படித்தேனுங்கிறதுல முதல்ல பயனிலையும், ரெண்டாவதுல எழுவாயும், மூணாவதுல செய்யப்பட பொருளும் வருது. இந்த மாதிரி பாருங்க, நான் படித்தேன் பாடத்தை, பாடத்தை படித்தேன் நான், இந்த மாதிரி வந்து இந்த எழுவாய், செய்யப்பட பொருள், பயனிலை மூன்றுமே நம்ம மாற்றி மாற்றி இடம் மாற்றி எழுதினாலும் கூட பொருள் வந்து மாறுபடாது. இப்போ இதுதான் நம்ம தமிழ் மொழிக்கே உண்டான சிறப்பாக கருதப்படுகிறது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு அடை அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அடை அப்படின்னா என்னன்னா, அடை என்பதற்கு சிறப்பு அப்படிங்கிற ஒரு பொருள் உண்டு. நம்ம வந்து இப்போ திரு, திருமதி அப்படின்னு வந்து மரியாதை நிமித்தமாக சொல்கிறோம்ல, அவற்றையெல்லாம் நம்ம அடைமொழிகள் அப்படின்னு சொல்கிறோம். அதே போல் நம்ம இலக்கணத்தில் கூட அந்த அடைமொழிகள் எல்லாம் இருக்குது. அந்த அடைமொழிகள் வந்து ரெண்டு வகைப்படும். ஒன்று பெயரடை அப்படின்னு சொல்லுவோம், மற்றொன்று வினையடை அப்படின்னு சொல்லுவோம். அப்போ பெயர் அடை அப்படின்னு என்னன்னா, ஒரு அடைச்சொல் பெயர் சொல்லாக இருந்ததுன்னா அதை நம்ம வந்து பெயரடை அப்படின்னு சொல்கிறோம். ஒரு அடைச்சொல் வினைச்சொல்லாக இருந்ததுன்னா அதை நாம் வினையடை அப்படின்னு சொல்கிறோம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு பாருங்க, நூல் ஒன்று படித்தேன் அப்படிங்கிற தொடருக்கும் நல்ல நூல் ஒன்று படித்தேன் அப்படிங்கிற தொடருக்கும் இரண்டுக்கும் இடையில என்ன வேறுபாடு சொல்லுங்க பார்க்கலாம். நூல் ஒன்று படித்தேன் அப்படின்னா நான் ஏதோ ஒரு புத்தகம் படித்தேன் அப்படிங்கிற பொருள். அதே வந்து அடுத்த தொடரில் நல்ல நூல் ஒன்று படித்தேன் அப்படின்னு சொல்லும்போது நான் ஒரு நூலை படித்திருக்கிறேன், அந்த நூல் எப்படிப்பட்டதாக இருக்கிறது, மிகவும் நல்ல நூலாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த நூலுக்கு வந்து ஒரு சிறப்பை சேர்க்கிறதுனால இதை நம்ம வந்து அடைச்சொல் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இங்கே நூலுங்கிறது பெயர் சொல்லாக இருக்கிறதுனால அந்த பெயர் சொல்லுக்கோட நல்ல அப்படிங்கிற அடைமொழி சேர்ந்து நல்ல நூல் அப்படின்னு வந்ததுனால இதை நம்ம பெயரடை அப்படின்னு சொல்கிறோம். அதே அடுத்து எடுத்துக்காட்டு பாருங்க, மகிழ்நன் வந்தான், இது ஒரு தொடர். இன்னொரு தொடரில் மகிழ்நன் மெல்ல வந்தான். இந்த ரெண்டு தொடருக்குமே என்ன வேறுபாடு பாருங்க. இப்போ முதல் தொடரில் மகிழ்நன் வந்தான் அப்படின்னா மகிழ்நன் அப்படிங்கிற ஒரு சிறுவன் வந்து இன்றைக்கு வந்தான் அப்படிங்கிற பொருள். அடுத்த தொடரில் பாருங்க, மகிழ்நன் மெல்ல வந்தான் அப்படிங்கும்போது அந்த மகிழன் வருதலாகிய அந்த தொழிலை வந்து எப்படி செய்தான் அப்படின்னு காட்டுது. வேகமாக வந்தானா மெதுவாக வந்தானா அப்படின்னு குறிப்பிடுது இல்லையா? அப்போ இங்கே வந்து அந்த வருதல் அப்படிங்கிறது வினைச்சொல்லாக இருக்கிறதுனால அந்த வந்ததுக்கு மெல்ல அப்படிங்கிற அடைமொழி சேர்ந்து அந்த நடந்து வர்ற அந்த வேகத்தை மெதுவாக அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டதுனால இங்கே வந்து இது வினை அடை அப்படின்னு சொல்கிறோம். அப்போ நடந்து வந்தான் அப்படிங்கிற அந்த வினைச்சொல்லுக்கு எப்படி வந்தான், மெல்ல வந்தான் அப்படிங்கிற அந்த மெல்லங்கிற சிறப்பு சொல் அடைச்சொல் அந்த வினையோட தன்மையை குறித்ததுனால இது நம்ம வந்து வினை அடை அப்படின்னு சொல்கிறோம்.